இன்றைக்கி ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் இல்லை, working people, parents, youngsters, elders எல்லாரும் யாராவது ஒரு ஸ்டேஜில் ஃப்யூச்சர் பற்றி பயந்துருப்போம். கெரியர், மணி, ரிலேஷன்ஷிப், ஹெல்த், இதெல்லாமே ஃப்யூச்சரில் என்ன நடக்கும் அப்படின்னு ஒரு சைலண்ட்டான ஃபியர் எல்லாத்துக்கும் இருந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஒரு மனநிலைக்கு தான் கிருஷ்ணர் பியூட்டிஃபுல்லாக ஒன்று சொல்லியிருக்காரு. நாளைக்கு நடக்க போகிறத இன்றைக்கே நினச்சிட்டு வாழ வேண்டாம் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்கிறார். நீங்கள் இப்போ இருக்கிற நிமிஷத்தில் உங்களால் பண்ண முடியறதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ரிசல்ட் பற்றி, ஃப்யூச்சர் பற்றி பயந்துட்டுருக்கிறது எல்லாத்துக்கும் நார்மல். ஆனால் ரிசல்ட்டை விட உங்கள் எஃபர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம் தானே. நீங்கள் சின்சியராக உங்கள் செயலை செய்கிறீங்கன்னா அது போதும். ரிசல்ட் எப்போ எப்படி வரும்னு லைஃப் பார்த்துக்கும். மற்றவங்க லைஃபோட உங்கள் லைஃப்பை கம்பேர் பண்ணவே பண்ணாதீங்க. ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு டைமிங் இருக்குது. தவறு ஆகிடுமோ, தடங்கள் வருமோ அப்படின்லாம் பயம் வரும்போது நல்ல மனசோடு பண்ண எந்த எஃபர்ட்டும் வேஸ்ட் ஆகாதுன்னு நினைங்க. இன்றைக்கி நம்ம எல்லாத்துக்கும் கிருஷ்ணர் சொல்கிற சிம்பிள் மெசேஜ் இதுதான். ப்ரெசண்ட்டை ஸ்ட்ராங்காக பில்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி உங்கள் கண்ட்ரோலில் இருக்கிற செயல் மேலே மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அப்போ பயம் தன்னால் போய் நமக்கு ஒரு நம்பிக்கை வரும். Thank you.